ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டு நைட்டு சாப்பாடு பார்க்கலாம். நைட் வந்து இட்லி தான் ஊற்றிக்கிட்டு இருக்கேன். டெய்லி நைட்டு ஆனாவே என்ன செய்கிறது என்ன செய்கிறதுன்னு சொல்லிட்டு ஒரே குழப்பமா. இந்த பசங்க வந்து இட்லி தோசை அப்படின்னா டெய்லி சாப்பிட்றாங்க. இந்த உப்புமா சேமியா அந்த மாதிரி ஐட்டம்லாம் சாப்பிட மாட்றாங்க. அதனால் இட்லியை ஊற்றினேன். இட்லியை ஊற்றிட்டு அடுப்பில் வச்சுட்டேன். அப்புறம் ஒரு பப்பாளி இருந்துச்சா, சரி ஒரு 3 நாள் ஆகிப்போச்சு, சரி அதையும் அறுத்து நைட்டு கொஞ்சம் சாப்பிட்டுக்கலான்னு அதை வெட்டிகிட்ருக்கேன். வதங்கி போச்சு. இப்போ உள்ள இதுலையாச்சும் கொஞ்சம் விதை இருக்குது. இப்போ உள்ள நிறைய பப்பாளியில் விதையே இருக்க மாட்டேதா, அதனால் அது டேஸ்ட்டும் இருக்க மாட்டேது. அதில் சத்தம் ஒன்றுமே இருக்காது. ஏன்னா பிஞ்சாகவே பறித்து அவங்க வந்து பழுக்க வச்சிட்றாங்க. அதே போல் இந்த மாம்பழம்லாம் கூட மே மாதம் ஒரு 20ஆம் தேதி வரைக்கும் கல் வச்ச மாம்பழம் தான். ஏன்னா பிஞ்சிலே பறித்து அதை பழுக்க வச்சிட்றாங்கல்ல, அந்த மாதிரி பழுக்க வைக்கும்போது அதில் வந்து கண்டிப்பாக இனிப்பே இருக்காது. நீங்கள் வேணால் பாருங்கள், ஸ்டார்டிங்கில் வாங்கின மாம்பழம்லாம் இனிக்காது. ஆனால் ஜூன் மாதத்துக்கு மேலே வாங்கினோன்னா நல்லா இனிக்கும். அந்த மாதிரி இப்போ அப்படி தான் பண்ணுறாங்க. அப்புறம் இட்லி எடுத்துட்டேன். மத்தியானம் வச்ச கருவாட்டு குழம்பு, முள்ளங்கி, கத்திரிக்காய், மொச்சக்கொட்டை, மாங்காய், கருவாடு போட்டு குழம்பு வச்சேன். வெலை மீன் கருவாடு, வாழை கருவாடு, அதில் முட்டையை அவிச்சு போட்டிருக்கேன். நான் எப்பயுமே கருவாட்டு குழம்பு வச்சா ஒரு முட்டையை அவிச்சு போடுவேன். ஆனால் நிறையா அவிச்சு போட்டேன். மத்தியானம் சாப்பிட்டோம், ஒன்று தான் இருக்குது. அந்த கருவாடுடைய எசன்ஸ்லாம் இறங்கி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அந்த முட்டை. நீங்கள் ஒரு முறை இப்படி சாப்பிட்டு பாருங்களேன், முட்டையை அவிச்சு போட்டு. அப்புறம் இட்லி மேலே அப்படியே நல்லா தாராளமாக நல்லா குழம்பு ஊற்றி மொச்சக்கொட்டையோட எல்லாம் அப்படியே பிசைஞ்சு சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு அமிர்தமாக இருக்கும். எனக்கு அது ரொம்ப பிடிக்கும் அந்த காம்பினேஷனு. அப்புறம் கூடவே கொஞ்சம் பப்பாளி பீஸ் வச்சு நைட் இப்படி தான் சாப்பிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.